ஆட்டம் போட்ட எதிர்க்கட்சிகளுக்கு ஆப்பு, பொங்கி எழுந்த மத்திய அரசு, கணைகளாய் பாய்ந்த பதினான்கு கேள்விகள், பொளக்கப்படும் திராவிடம். இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சிகள் இருக்கின்றன. மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக அவை அத்தனையுமே ஆட்டம் போடுகிறது. மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாங்களோ அந்த வாக்குறுதியெல்லாம் எதிர்க்கட்சிகள் நிறைவேற்றாம மத்திய அரசாங்கத்தின் மீது பழி போட்டு அந்த மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது பொளக்கப்படும் திராவிடம் என்று திராவிடத்தை மட்டும் குறி வச்சு சொல்றியாப்பா. மத்திய அரசாங்கம் பொங்கி எழுந்தா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளை தானே பொளக்கணும். அது என்னப்பா திராவிடத்தை மட்டும் குறி வச்சு சொல்றியே அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கலாம். இந்தியா முழுவதும் குழப்பம் ஏற்படுவதற்கு திராவிடம் தான் காரணமாக இருக்குது. ரெண்டாவது, கணைகளாய் பாய்ந்த பதினான்கு கேள்விகள். இதற்கு உடனடியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த முதலமைச்சரும் எதிர்க்கட்சியும் கண்டனத்தை தெரிவிக்கல. ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிடம் மட்டும்தான் கண்டனத்தையும் எதிர்ப்பையும் தெரிவித்திருக்கிறது. சரி, அந்த பதினான்கு கேள்விகள் என்ன? அவை கணைகளாகத்தான் பாய்ந்திருக்கிறதா? அந்த பதினான்கு கேள்விகளும் யாரிடம் கேட்கப்பட்டிருக்குது? எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாங்க. நம்ம குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க, கருத்தை கேட்டிருக்கிறாங்க. எந்த விஷயத்துல என்று உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய ஆளுநர் அவர்கள் திமுக ஏற்று அனுப்பின பத்து மசோதாவுக்கு கையெழுத்து போடாம கிடப்புல வச்சிருந்தார் என்ற ஒரு வழக்கை உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொண்டு சென்றது. அந்த வழக்கில் திமுகவுக்கு ஆதரவாக தீர்ப்பு தந்தார்கள். அது மட்டும் இல்ல, ஆளுநராக இருந்தாலும் சரி குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி, மசோதா உங்ககிட்ட வந்துச்சுன்னா ஒரு மாதத்துக்குள்ள வந்து நீங்க பரிசீலனை செய்யணும். இல்லைன்னு வச்சுங்களேன் திருப்பி அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் கால நிர்ணயத்தை உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரம் நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி உத்தரவிட்டிருந்தார்கள். சோ உச்ச நீதிமன்றமானது தனக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தின் மூலமாக ஆளுநருக்கும் மற்றும் குடியரசுத் தலைவருக்கும் கால நிர்ணயம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினான்கு கேள்விகளை சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் எழுப்பி விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. அந்த கேள்வி மூலமாகவே நன்றாக தெரிகிறது, மத்திய அரசாங்கமானது உச்ச நீதிமன்றத்துக்கு செம ஆப்பு வச்சிருக்குது. நீதிமன்றத்துக்கு போனா எல்லாம் சாத்தியப்படும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தவறான விஷயங்களை கூட உச்ச நீதிமன்றங்களுக்கு மாநில அரசாங்கங்கள் கொண்டு செல்கிறது. ஸோ அதற்கெல்லாம் முடிவு கட்டணும்னா இந்த பதினான்கு கேள்விகளுக்கு விடை தெரியணும். அதற்காகத்தான் மத்திய அரசாங்கமானது இந்த பதினான்கு கேள்விகளை உச்ச நீதிமன்றத்தில் கேட்டிருக்கிறது நம்ம குடியரசுத் தலைவர் சார்பாக. அந்த பதினான்கு கேள்விகளை சிம்பிளா மாத்தி உங்களுக்கு புரியுற மாதிரி நான் எழுதி கொண்டு வந்திருக்கிறேன். அந்த பதினான்கு கேள்விகள் எவை எவை, இந்த பதினான்கு கேள்விகள் கேட்டதுக்கு முதல்வர் என்ன கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார் என்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்க்கலாமா? முதல் கேள்வி, ஒரு ஆளுநர் இடத்துல மசோதா அனுப்புறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஆளுநருக்கு எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறது? அரசியலமைப்பு சட்டமானது இருநூறு ஆளுநருக்கான அதிகாரத்தை தருது. அந்த அரசியலமைப்பு சட்டம் இருநூறானது மசோதா வந்தா நீங்க இந்த மாதிரிலாம் முடிவெடுக்கலாம் அப்படின்ற வாய்ப்புகளை அளிக்குது. ஆனா உச்ச நீதிமன்றமானது ஒரு மசோதா வந்தா ஆளுநருக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது நீயே சொல்லிவிட. அரசியலமைப்பு சட்டமானது ஆளுநருக்கு அதிகாரம் கொடுத்துருக்குது, அதை தான் நீ ஏத்துக்க மாட்டியே. ஒரு மசோதா வந்துச்சுன்னா ஆளுநர் என்ன முடிவெடுக்கலாம், பதிலை சொல்லுங்க. இரண்டாவது, ஆளுநர்கிட்ட மசோதா வந்துச்சு, அதுல சில பிரச்சனை இருக்குது, சில ஆலோசனை பெற வேண்டியதா இருக்குது. அப்படி பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஆலோசனையா இருந்தாலும் சரி, ஆளுநர் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்கணுமா, இல்ல குடியரசுத் தலைவர்கிட்ட கேட்கணுமா, இல்ல மசோதாவை இயற்றி அனுப்புன சட்டமன்றத்திடம் கேட்கணுமா, இல்ல முதலமைச்சர்கிட்ட கேட்கணுமா? அதையும் நீங்களே தெளிவுபடுத்துறீங்களே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மசோதா மீது முடிவெடுப்பதற்கு ஆளுநருக்கென்று ஒரு தனி அதிகாரம் இருக்குது. அந்த தனி அதிகாரம் இருக்கணும்னு சொல்றீங்களா, இல்ல அது ஆய்வுக்கு உட்படுத்தணும், அப்படி ஒரு அதிகாரம்லாம் ஆளுநருக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா? அதுக்கும் பதில் சொல்லிடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டாவது, ஆளுநரை கேள்வி கேட்பதோ ரெண்டாவது உத்தரவிடுவதோ நீதிமன்றத்தினுடைய வேலை கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டமானது அதற்கான வழிமுறையை செய்யல. அதுக்கு ஆர்டிகலானது முன்னூத்தி அறுபத்தொன்னு வழிவகை செய்யுது. ஆளுநர் சுதந்திரமாக செயல்படலாம், சுதந்திரமாக முடிவெடுக்கலாம், குடியரசுத் தலைவருக்கு கட்டுப்பட்டு முடிவெடுக்கலாம், மத்திய அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டு முடிவெடுக்கலாம். ஆர்டிகல் முன்னூத்தி அறுபத்தொன்னு அதுக்கான வழிவகை செய்யுது. அதனால இந்த ஆர்டிகல் முன்னூத்தி அறுபத்தொன்னை நீக்கிட்டா நம்ம ஆளுநருடைய செயல்பாடுகளை ஆய்வு செய்யலாம் இல்லையா? அப்போ ஆளுநருடைய செயல்பாடுகளை ஆய்வு செய்வதற்கு தடையா இருக்கக்கூடிய முன்னூத்தி அறுபத்தி ஒன்னு விதியை நீக்கலாம் நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு நீதிமன்றமானது ஆளுநருக்கு காலக்கெடுவை நிர்ணயிக்க முடியுமா? அதுக்கப்புறம் நம்ம குடியரசுத் தலைவர் தொடர்பான கேள்வி வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வைத்திருக்கிறது மத்திய அரசாங்கம். ஏம்பா, நம்ம ஜனாதிபதிக்கென்று ஒரு தனித்த அதிகாரம் இருக்குது, அந்த அதிகாரம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஆய்வுபடுத்தி எதுக்கு ஜனாதிபதிக்கெல்லாம் ஒரு தனித்த அதிகாரம் தேவையில்லையே, எல்லாத்தையும் உச்ச நீதிமன்றமே பார்த்துக்கிட்டுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தனி அதிகாரம் ஆய்வு செய்யப்பட வேண்டியதா, இல்ல அந்த அதிகாரம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு நாம விட்டு வைக்கிறதா, மறு ஆய்வு பண்ணணுமா வேண்டாவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது, ஜனாதிபதிக்கு கூட நீங்க கால நிர்ணயம் நிர்ணயிச்சிருக்கீங்க. ஜனாதிபதிக்கு கால நிர்ணயம் ஒரு உச்ச நீதிமன்றத்தினால நிர்ணயிக்க முடியுமா அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்லை, ஒரு மசோதா வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஆளுநராக இருந்தால் ஜனாதிபதி கிட்ட கேட்பார், மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்பார். அதோட போச்சுன்னா இயற்றி அனுப்புன மாநில அரசாங்கத்திட்ட கேட்பார். அப்போது ஜனாதிபதி கிட்ட மசோதா வந்தால் நாங்கள் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்கணுமா இல்லை சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட கேட்கணுமா, அதை பதில சொல்லிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜனாதிபதி கிட்ட மசோதா வந்தா யாருக்கிட்ட ஆலோசனை கேட்பது? அதுக்கப்புறம் ஒன்பதாவது கேள்வி, ஒரு மசோதாவுக்கு ஆளுநரும் ஒப்புதல் அளிக்கல, ரெண்டாவது ஜனாதிபதியும் ஒப்புதல் அளிக்கல. ஆனால் அந்த மசோதா தொடர்பாக உச்ச நீதிமன்றமானது கருத்து தெரிவிக்க முடியுமா? அந்த மசோதா எது தொடர்பானது, இந்த மசோதா நல்லதா கெட்டதா என்று ஆளுநரோ ஜனாதிபதியோ கையெழுத்து போட்டு நடைமுறைக்கு வந்த பிறகுதானே அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமையை அலச முடியும். ஆனால் ஜனாதிபதியும் ஆளுநரோ கையெழுத்து போடாத முன்னாடியே வந்து இந்த மசோதா தொடர்பாக உச்சநீதிமன்றமானது வழக்கு எடுத்துக்கலாமா, அதை விசாரிக்கலாமா? அந்த மசோதா தொடர்பாக மத்திய அரசாங்கத்துக்கிட்டையும் மாநில அரசாங்கத்துக்கிட்டையும் கருத்து கேட்க முடியுமா? அந்த மசோதா நல்லதா கெட்டதா என்று நீதிமன்றமானது முடிவெடுக்க முடியுமா? நடைமுறைக்கு வராத முன்னாடியே மசோதா தொடர்பாக உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவிக்கிறது, கருத்து தெரிவிக்கலாமா? அதுக்கான அதிகாரம் இருக்குதா? நீங்களே சொல்லிவிடுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பத்தாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஜனாதிபதிக்கும் சரி ஆளுநருக்கும் சரி அதிகாரத்தை மாற்றி அமைக்க வேண்டுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு தனி அதிகாரம் இருக்குது, அந்த அதிகாரமே தொடர வேண்டுமா, இல்லை வேற ஏதாவது ஒரு அதிகாரம் அவங்களுக்கு கொடுக்கணுமா, இல்லை அதிகாரம் இருக்குது அதை பிடுங்கணுமா? அதனால ஆளுநர் மற்றும் ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் மாற்றி அமைக்கப்பட வேண்டுமா? ஏன்னா உச்சநீதிமன்றம் தான் சுப்ரீம் பவர். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்துக்கு பவர் கிடையாது. நாடாளுமன்றத்தை கேட்டு செயல்படக்கூடிய குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு தான். தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிடமானது பொதுமக்கள் மத்தியிலும் சரி ஊடகத்து மத்தியிலும் சரி ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கும். என்ன கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டமன்றத்துக்கு இல்லாத அதிகாரம் மத்திய அரசால் நியமிக்கக்கூடிய ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்குது, அவர் ஒரு நியமன பதவி தானே அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் இப்போ குடியரசுத் தலைவர் வந்து உச்சநீதிமன்றத்தை கேட்குறாரு. இப்போ ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு அதிகாரம் இருக்குது, அந்த அதிகாரம் இருக்கணுமா வேண்டாமா நீ ஏன் முடிவு பண்ணிடு. எல்லாத்தையும் முடிவு பண்ணுகின்ற அதிகாரம் உங்ககிட்ட தான் இருக்குதுன்னு சொல்றல, எங்களுக்கான அதிகாரம் இருக்கணுமா இல்லை மறு ஆய்வு செய்யப்படணுமா சொல்லிவிடுங்க அப்படின்னு பத்தாவது கேள்வியாக கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியில தான் திராவிடம் பொழக்கப்படுது. என்ன கேள்வி தெரியுமா? ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் ஒரு மசோதாவுக்கு கையெழுத்து போடலனா கூட மசோதா நடைமுறைக்கு வருமா? வரலாற்றில் எங்கேயுமே வந்து ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் ஒரு மசோதா கையெழுத்து போடாத முன்னாடி பண மசோதாவாகவே இருந்தாலும் கூட ஆளுநருடைய கையெழுத்து இல்லாமல் குடியரசுத் தலைவருடைய கையெழுத்து இல்லாமல் நடைமுறைக்கு வந்தது கிடையாது. இப்போதான் புதுசாக உச்ச நீதிமன்றமானது தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி ஆளுநர் குடியரசுத் தலைவர் கையெழுத்து இல்லாமையே வந்து தமிழ்நாட்டில் பத்து மசோதாக்கள் நடைமுறைக்கு வந்திருக்குது. அதனால ஜனாதிபதி ஆளுநர் கையெழுத்து இல்லாம மசோதா நடைமுறைப்படுத்த முடியுமா? நடைமுறைப்படுத்த முடியும் என்றால் எந்த விதியின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்த முடியும் அப்படின்னு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. அரசியல் சாசனம் தொடர்பாக ஏதாவது பிரச்சனை இருந்தா எப்போதும் சரி அதிகபட்சமான நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு தான் மாத்துவாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டீங்க? இந்த மசோதா தொடர்பான சட்ட பிரச்சனையை நாங்களே தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் அளிச்சிட்டீங்க. அரசியல் சாசன சிக்கலுக்கு அதிகப்படியான நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு மாத்தாம நீங்களே ஒப்புதல் அளிச்சிங்களே, அப்படி ஒப்புதல் அளிக்க முடியுமா? அது மட்டும் கிடையாது, மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா இந்திய அரசியலமைப்பு சட்டமானது என்ன வழிமுறையை சொல்லிக்குன்னா, ஆர்டிகல் நூற்றி முப்பத்தி ஒன்னின் படி ஒரு சிறப்பு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கலாம். அப்படி வழக்கு தொடுக்காம மத்திய மாநில அரசாங்கத்துக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை எந்த ஒரு சிறப்பு வழக்கும் தொடுக்காம உச்சநீதிமன்றமே இந்த பிரச்சனையை தீர்த்து போடலாமா? ஏன்னா மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கல அப்படின்ற ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க. இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கக்கூடிய விஷயம் என்பது மத்திய அரசாங்கம் முடிவெடுக்கக்கூடியது, இல்ல ஆளுநர் முடிவெடுக்கக்கூடியது. ஸோ மத்திய மாநில அரசாங்கத்துக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு ஆர்டிகல் நூத்தி முப்பத்தி ஒன்னின் படி மாநில அரசாங்கமானது தனியே ஒரு வழக்கை தொடுத்திருக்கணும். ஆனா சிறப்பு வழக்கை எதுவும் தொடுக்காம மசோதா வந்து கையெழுத்து போடலன்னு சொன்ன பிறகு நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது விதியை பயன்படுத்தி அப்படியே அதை மொத்தமா சட்டமாக்கிட்டீங்க இல்லையா? அதனால இனிமே மத்திய மாநில அரசாங்கத்துக்கு இடையில பிரச்சனை ஏற்பட்டால் சிறப்பு வழக்கெல்லாம் தொடுக்க வேணாம், நாங்களே வந்து பாத்தீங்கன்னா பார்த்து முடிச்சிடுறோம் அப்படின்னு உச்சநீதிமன்றமானது முடிவெடுத்திருக்குதா? அதற்கான விளக்கத்தையும் சொல்லிடுங்க அப்படின்னு பதிமூணாவது கேள்வி கேட்டுட்டு, பதினான்காவது கேள்வி என்பது ஒட்டுமொத்த நீதிமன்றத்தையும் கேள்விக்குறியாக்குற மாதிரியான சூப்பரான அதிரடியான கேள்வி. நீங்க நூத்தி நாற்பத்தி ரெண்டு விதி எங்களுக்கு சிறப்பு அதிகாரத்தை தந்திருக்கிறது அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு நீதிபதிகள் சொல்றீங்க. இந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது சட்டப்பிரிவை வச்சுக்கிட்டு ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் நீங்க கட்டளையிட முடியுமா? இல்ல அதிகாரங்களை மாற்றி அமைக்க முடியுமா? இல்ல கவர்னருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் உத்தரவிட முடியுமா? ஆணை போட முடியுமா? இல்ல இது நாள் வரைக்கும் இருந்த குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்களையும் ஆளுநருடைய அதிகாரங்களையும் மாற்றி அமைக்க முடியுமா? நூத்தி நாற்பத்தி ரெண்டு தான் சூப்பர் பவரா நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே?
ஏன்னா குடியரசுத் தலைவருக்கு அரசியலமைப்பு சட்டமானது இருநூத்தி ஒண்ணுல என்னென்ன அதிகாரங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆளுநருக்கு அரசியலமைப்பு சட்ட பிரிவு இருநூறுல என்னென்ன அதிகாரங்கள் இருக்கணும் அப்படின்னு ஏற்கனவே வரைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த வரைமுறை சட்டத்தை எல்லாம் மீறிட்டு நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி ஒட்டுமொத்த மசோதாக்களுக்கும் நீங்க அனுமதி அளித்ததும் இல்லாம மத்திய மாநில அரசாங்கத்துக்கு இடையில் இருக்கக்கூடிய சட்ட பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக ஒரே ஒரு சட்டப்பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டு எல்லாவற்றையும் முடிவு கொண்டு வந்துட்டீங்க. அப்போ நூத்தி நாற்பத்தி ரெண்டு தான் சர்வ அதிகாரம் கொண்ட பிரி அரசியல் சட்ட பிரிவா அப்படின்னு குடியரசுத் தலைவர் கேட்டிருக்காங்க. அப்போ நாடாளுமன்றத்தினுடைய தலைவிதியை நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி உங்களால நிர்ணயிக்க முடியுமா? குடியரசுத் தலைவருக்கு அதிகாரங்களை மாற்றி அமைக்க முடியுமா? ஆளுநருக்கு அதிகாரங்களை மாற்றி அமைக்க முடியுமா? அதுக்கும் விளக்கம் அளிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினான்கு கேள்விகளை கணைகளாக மத்திய அரசாங்கமானது குடியரசுத் தலைவருடைய உத்தரவின் பெயர்ல நீதிமன்றத்துக்கு போட்டிருக்காங்க. இந்த பதினான்கு கேள்விகளுக்கு உச்ச நீதிமன்றமானது என்ன பதிலளிக்க போகுதுன்னு தெரியல. இப்ப நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க ஏற்கனவே உச்ச நீதிமன்றமானது எல்லா தரப்பு வாதத்தையும் கேட்டுட்டு தான் அதனுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது விதி மூலமாக மசோதாக்கள் எல்லாம் நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இது ஜனநாயகத்துல அதிகார பரவலை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கிறது. இப்போ மத்திய அரசாங்கம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய தபால்காரராக இருக்கக்கூடிய ஆளுநரை வைத்து ஒன்றிய அரசாங்கமானது மாநில அரசாங்கத்தை முடக்க வேண்டும், தவறா செயல்படுகின்ற ஆளுநருக்கு உச்சநீதிமன்றமானது வழிகாட்டி இருக்குது. ஆனா இன்னைக்கு அதையே கேள்விக்குறியாக்குற மாதிரி உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்கன்னா, சோ எதிர்கட்சியினுடைய குரல் வலைய நசுக்கணும், குவிக்கப்பட்ட அதிகாரங்கள் பரவலாக்க கூடாது என்று மத்திய அரசாங்கமானது சதி செய்யுது. சோ நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆளுநர்களுக்கு இருந்த தவறான கண்ணோட்டத்தையும் அவங்க இத்தனை நாளும் மத்திய அரசாங்கம் கேட்டு செயல்பட்ட விஷயத்தையும் ஒட்டுமொத்தமாக நீதிமன்றமானது தவிடுபடி ஆக்கியிருக்கிறது. மீண்டும் அந்த அதிகாரங்களை கைப்பற்றும் விதமாக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. அதனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்க்கட்சிகளும் இந்த விஷயத்துல எதிர்த்து போராடணும். என்னுடைய கண்டனங்களை அழுத்தம் திருத்தமாக நான் தெரிவித்துக்கிறேன். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார் நம்முடைய முதல்வர். ஸோ மசோதாலாம் நடைமுறைக்கு வந்தாச்சு, நான் பல்கலைக்கழக வேந்தராயிட்டேன். இந்த தருணத்தில் மத்திய அரசாங்கமானது பொங்கி எழுந்திருக்கிறதே, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவலை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வருக்கு இருக்கிறது. ஸோ நாடு முழுவதும் அமைதியாக போயிட்டு இருந்தது. ஆளுநர் பிரச்சனையை கலப்பி குழப்பத்தை உண்டு பண்ணது திராவிடம்தான். அதுக்கு தக்க பாடத்தை புகட்டுவாங்க உச்ச நீதிமன்றத்தின் மூலமாகவே. அங்கே தானே இவங்கெல்லாம் வந்து தீர்ப்பை வாங்கிக்கிட்டு ஆட்டம் போட்டாங்க, அதனால் அங்கிருந்தே ஆப்பு வரும் அப்படின்னு பாஜகவினர் சொல்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு கேள்வி, மத்திய அரசாங்கம் கேட்டிருக்கக்கூடிய இந்த பதினான்கு கேள்விகள் நியாயமானதா, இல்லை மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை பறிப்பதற்காக தான் மீண்டும் மேல்முறையீட்டுக்கு போயிருக்காங்களா? உங்கள் கருத்தை சொல்லிடுங்க. மக்கள் கருத்து தானே மகேசன் கருத்து. நன்றி நண்பர்களே.